காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலும் கூட நாம் எல்லோரும் இணைந்து அந்த பரிசுத்தமுள்ள தேவனுடைய நாமத்தை நாம் ஒரு மனதோடு அந்த தேவனுடைய நாமத்தை உயர்த்தி வாழ்த்தி அந்த தேவனுடைய நாமத்தை நாம் வணங்கினவர்களாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? இந்த அதிகாலை வேளையில் உற்சாகத்தோடு தேவனுக்கு துதி பலிகளையும் தேவனுக்கு நன்றி பலிகளையும் ஏறெடுத்து அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அப்படியே எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல ஜெப நிலையோடு இணைந்து எங்களோடு தேவனுடைய நாமத்தை நாம் ஒரு மனதோடு நாம் மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா, ஆமென். ஒரு பாடலை கூட அப்படியே எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல பாடி நாம் மகிமைப்படுத்துவோம். ஆமென். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தையும் ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஹல்லேலூயா. நம் தேவனால் கூடாதது, அவரால் ஆகாதது ஒன்றும் இல்லை. அறிக்கை செய்து பாடுவோமா? பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. சொல்லுமா? எல்ஷடாய், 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 சர்வவல்ல தேவனே. சொல்லுவோம், எல் சடாய், எல் சடாய், சர்வவல்ல தெய்வமே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். சொல்லுவோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். யெகோவா நிசியே, யெகோவா நிசியே, வெற்றி தந்த தெய்வமே. அறிக்கை செய்து பாடும், யெகோவா நிசியே, வெற்றி தந்த, வெற்றி தந்த தெய்வமே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம் டாடி, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பரலோக தெய்வமே, பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, பரலோக தேவனே, என்றும் பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா, சுகம் தந்த தெய்வமே. சொல்லுங்க, யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா, சுகம் தந்த தெய்வமே, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். சுகம் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். கடைசியாக எல்ரோகி என்னை கண்டீரே, எல்ரோகி, எல்ரோகி என்னை கண்ட தெய்வமே. ஆமாண்டவரே, எல்ரோகி, எல்ரோகி என்னை கண்ட தெய்வமே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். சொல்லுவோம் ஒரு மனதோடு, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். எல்லோரும் உள்ளத்தின் ஆழத்திலும் கடைசியாக அந்த தேவனை நோக்கி பார்த்து, பரலோக தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்கிறவரே, பராக்கிரமம் உள்ளவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பரலோக தெய்வமே, பராக்கிரமம் உள்ளவரே, சொல்லுவோம், பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆமாண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இந்த நாளில் எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் அவர்களுக்கு வேண்டியவைகளை கர்த்தர் நிறைவேற்றுவீராக அப்பா. இந்த காலை வேளையில் கூட விசேஷமாய் எங்களை ஒரு மனதோடு இணைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் மூலமாய் எங்களை நடத்தும், பேசும், செயலாற்றும். எல்லா துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. அப்படியே நாம் இருந்த வண்ணமாய் ஒரு சில வார்த்தைகளை, வேத வார்த்தைகளை நாம் தியானம் செய்து பிறகு உங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசத்தின்படியே தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் செய்வாராக. ஹல்லேலூயா. ஆம் அருமையானவர்களே, நாம் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. வேதமும் நமக்கு அதையே சொல்லுகிறது. அந்த அந்த தேவாதி தேவனோட தேவனுடைய சாயலாக நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகவே நாம் அழைக்கவும் பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் அந்த தேவ சாயலை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இதுவே தேவனுடைய பெரிதான விருப்பமாய் இருக்கிறது. ஏனென்றால் அநேக பரிசுத்தவான்கள் சொல்லுகிறதை அறிவுறுத்துகிறதை நான் கேட்டிருக்கிறேன். தேவன் பரலோக சாயலை அவர் பூமியில் கொண்டு வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். ஹல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க ஹல்லேலூயா, ஆமேன். பரலோக மகிமைக்கு ஒப்பாக இந்த பூமியையும் கர்த்தர் உண்டாக்கினார். பரலோகத்தில் தேவனை எப்படி ஆராதிக்கிறார்களோ அதே போல பூலோகத்திலும் இந்த மனுஷர்களாகிய நாமும் அவருடைய சாயலாக உண்டாக்கப்பட்ட நாமும் அவரை ஆராதிக்க வேண்டும். அதுவே தேவனுடைய பெரிதான விருப்பமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே பாருங்க, ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவன் சாயலாகவே சிருஷ்டித்தார். ஹல்லேலூயா. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். ஹல்லேலூயா. ஆணும் பெண்ணுமாக தம்முடைய சாயலாக அந்த தேவாதி தேவன் நம்மை உண்டாக்கினார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆகவே எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லப்படுகிறது, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அந்த தேவ சாயலாக அந்த புதிய சிருஷ்டியை நாம் தரிப்பித்து கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே தான் பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் மனுஷ சாயலானார். அப்போ அந்த தேவன் இந்த பூமியில் வர வந்து நமக்காக அவர் பாடுகள் பட்டு, நமக்காக நொறுக்கப்பட்டு, நமக்காக பா சாபங்களை தனக்காக ஏற்றுக்கொண்டு மெய்யாகவே நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்து தீர்த்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதற்காக? தன்னுடைய சாயலை தரித்து கொண்ட இந்த ஜனங்கள் என்னை அறிய வேண்டும், என்னுடைய என்னுடைய அழைப்பை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எதற்கு இங்கே வந்தார், நாம் எதற்காக இங்கே சிருஷ்டிக்கப்பட்டோம், தேவனுடைய நற்செய்தியை சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக, அந்த தேவனை அறிந்து கொள்ளும்படியாக தேவன் நம்மை உண்டாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவோம். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். மனுஷ சாயலாய் அவர் இந்த பூமியில் தன் தேவ சாயலாய் உண்டாக்கி நம்மை மனுஷனாய் அவர் உருவாக்கியிருக்கிறார். ஆகவே இந்த நிலையில் நாம் அழைக்கப்பட்டிருக்கலாம். ஒரு ஒருவேளை நம் ஊழியர்களாய் அழைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது சுவிசேஷர்களாய், அல்லது தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிற பிரசங்கராய் நாம் அழைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது விசுவாசிகளாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கலாம். நாம் அந்த அழைப்பில் உண்மையாய் இருந்து கர்த்தர் நமக்கு கற்பித்த காரியங்களை நாம் உண்மையாய் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்பட்டதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. ஹல்லேலூயா. உலகம் தேவனை அறியவில்லை. இந்த தேவன் எதற்காக வந்தார், அவர் எதற்காக நமக்காக பாடுபட்டார் என்பதை இந்த உலகம் அறியவில்லை. ஒருவன் இந்த வேதத்தை, தேவனுடைய காரியங்களை நன்றாய் அறிந்தானானால் அவன் ஒருபோதும் தேவன் தேவனை விட்டு விலகவே முடியாது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆகவே இந்த காலை வேளையில தேவன் தம்முடைய சாயலாக இந்த மனுஷனை உண்டாக்கினார். இந்த மனுஷனோ தேவனை அறியவில்லை, இந்த உலகமோ தேவனை அறியவில்லை. ஆகவே தேவச்சனமே, தேவனை அறிந்த நீங்களும் நானும் அவருடைய சாயலாக ஒவ்வொரு நாளும் சிருஷ்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் நாம் நீதிமான் ஆக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே அந்த சாயலை நாம் இழந்து போகாதபடிக்கு இந்த உலக பிரகாரமான சாயலை நாம் ஒதுக்கி தேவ சாயலை நாம் தரிப்பித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா. நான் உங்களுக்காக ஜெபித்து நான் முடிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். அப்படியே எல்லாரும் இருக்கிற இடங்களை கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். ஒருபோதும் வாக்கு மாறாத நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையிலும் கூட கர்த்தாவே, நாங்கள் இந்த உலக சாயலுக்கு ஏற்றதாக எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அமைத்து கொள்ளாதபடிக்கு நீர் படைத்தது போல தேவ சாயலாய் அந்த சாயலை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபைகளை தருவீராக ஆண்டவரே. ஏனென்றால் உலகம் உம்மை அறியவில்லை, தன்னை படைத்த தேவனை உலகம் அறியவில்லை. ஆனாலுமோ நாங்கள் என் தேவனை அறிந்திருக்கிறபடியினால் எங்கள் என் தேவன் பெரிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்வீராக. இன்று எங்களோடு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிற அருமையான ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவருடைய காரியங்களை எல்லாம் நன்றாய் அறிந்திருக்கிறீர். வேதம் சொல்லுகிறது, தேவ ஜனமே, நீதிமானுடைய காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். நீதிமானாய் ஒருவன் வாழ விரும்பும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீதிமொழிகளில் சொல்லப்படுகிறது, அவர் நீதிமான்களின் கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கிறார். ஆகவே அவருடைய சாயலாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நீதி அவர் நம்மை நீதிமானாய் மாற்றுகிறவர். நமக்கு சமீபமாய் இருக்கிறபடியினால் நம்முடைய கூப்பிடுதலுக்கு, நம்முடைய வேண்டுதலுக்கு எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நமக்கு பதில் தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். அவர்கள் கையிட்டு செய்யும் எல்லா பிரயாசங்களையும் வாய்க்க பண்ணுங்கப்பா. மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க. அன்னாளுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றினது போல அருமையான தேவ ஜனங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தாவே நீர் நிறைவேற்றுவீராக. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்யட்டும். அப்படியே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்கெல்லாம் கடந்து செல்கிறார்களோ உம்முடைய கிருபை, உம்முடைய ஒத்தாசை அவர்களோடு இருக்கட்டும். போக்கிலும் வரத்திலெல்லாம் உம்முடைய கிருபை இருக்கட்டும். பலவீனத்திலும் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். ஆண்டவரே, எல்லா துதி கன மகிமை உம் ஒருவருக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு ஐந்து ஏழு மூன்று ஏழு ஏழு என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஆறு எட்டு எட்டு ஒன்று மூன்று மூன்று என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.